Pandian store new promo. Saravanan வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் என்கிட்ட இன்னும் உண்மைகள் ஏதாச்சும் மறைச்சு வச்சிருந்தீங்கன்னா நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. மயிலுக்கு அதெல்லாம் நினைக்கும் போது ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. மாமா கிட்ட நம்ம சொல்லியிருக்கணுமோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அம்மா தானே இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லிடுச்சு, அதனால தானே மறைச்சேன், ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு எல்லா விஷயங்களையும் நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து மயிலக்கா என்ன ஆச்சு, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அக்கா, வயிற்றுல குழந்தை இருக்கும் போது தேவையில்லாத யோசிக்க வேண்டாம் அக்கா, யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க அப்புறம் குழந்தையோடைய உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துடும், அதனால குழந்தைய பற்றி கொஞ்சம் யோசிங்க அப்படின்ட்டு மீனா ராஜி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா டே குமார் இங்கே வாடகை மட்டும் கொஞ்சம் பேசணும்னு சொல்லி முத்துவேல் கூப்பிடுறாங்க. சொல்லுங்க பெரியப்பா என்ன விஷயம்ன்றாங்க. டே நீ எதுக்காக அரசி இந்த அளவுக்கு குடும்பப்படுத்திட்டு இருக்கான்றாங்க. இல்லை பெரியப்பா அது வந்து நான் எதுவும் பண்ணலையேன்றாங்க. இங்க பாரு என்ன இருந்தாலே அவன் நம்ம வீட்டுக்கு வாழ வந்த ஒரு பொண்ணு, அதனால அந்த பொண்ணை வந்து அது இதுன்னு கொடுமைப்படுத்துறது ஏதாச்சும் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்டான்றாங்க. இங்க பாரு உன்னை நம்பி வந்த பொண்ணு நீ தான் நல்லா பாத்துக்கணும், காதலிக்க மட்டும் தெரியுதுல்ல, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை உன்னால நல்லா பாத்துக்க முடியாதா? இல்ல பெரியப்பா நான் சொல்றதை கேளுங்க, இங்க பாரு நான் சொல்றதை தானே கேட்டாகணுன்றாங்க. அந்த பொண்ணு அரசியை வந்து நீ ஏதாச்சும் கொடுமைப்படுத்துறதுன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அந்த பொண்ணை கண் கலங்காம எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கூடா, அதை விட்டுட்டு ஏதாச்சும் தேவையில்லாத வேலைகளை பண்ண உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வான் பண்ணிட்டு போறாங்க. கண்டிப்பா பெரியப்பா கிட்ட வந்து அந்த ராஜிதாஸ் சொல்லியிருப்பா, அதனால தான் பெரியப்பா இப்படி சொல்றாங்க. இவங்கெல்லாம் சொன்னா நான் அந்த அரசியை ஏத்துக்கணுமா என்ன, எந்த காரணத்தை கொண்டு நான் அவளை ஏத்துக்க மாட்டேன், பண்ற டார்ச்சர்ல என்னை விட்டுடா சாமின்ட்டு அவ ஓடுற அளவுக்கு பண்ண போறேன் அப்படின்ட்டு குமார் பிளான் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.